ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம robosangar அண்ணன் இப்போ நடிப்பில் வெளியான ஒரு படத்தில் சொல்லியிருப்பார், அன்னைக்கு காலையில் ஆறு மணின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பார். அந்த டைலாக் தான் இன்றைக்கி எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு நான் எந்திரிச்சு வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா டம்முன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. என்னான்னு ஓடி போய் பார்க்கும்போது தான் தெரியுது, ரெண்டு கார் accident ஆகி நிற்கிது. ஒரு கார் ரோட்டை விட்டு வெளியவும் ஒரு கார் ரோட்டு மேலேயே நின்றுச்சு. வேக வேகமாக ஓடி அந்த காரில் யாருக்கும் இன்சூரி ஆகியிருக்கா என்னான்னு போய் பார்த்தோம். யாருக்கும் எந்த ஒரு இன்சூரியும் ஆகலை. உடனே நம்ம ஹைவே பெட்ரோல் வெஹிக்கிளுக்கு ஃபோன் அடித்து வர வச்சு சேஃப்டி கோன் வச்சு ஒன் வேயை க்ளோஸ் பண்ணி ஒன் வேல நம்ம வேயை மாற்றி விட்டோம். அந்த ஒன் வேல இருக்கக்கூடிய அந்த வெஹிக்கிளை மூவ் பண்ணலாமான்னு போய் செக் பண்ணோம். ஆனால் அந்த வெஹிக்கிளை மூவ் பண்ணுறதுக்கான எந்த ஒரு பாசிபிளும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த டயரு ஃபுல்லாக ஜாம் ஆயிருச்சு. அதனால் எந்த ஒரு மூவிங்கும் ஆகலை அந்த வெஹிக்கிள். அதனால் உடனடியாக நாங்கள் ரெக்கவரிக்கு ஃபோன் அடித்து ரெக்கவரிக்கு வண்டியை வர வச்சோம். ரெண்டு வண்டியும் ரொம்ப சேதமாக இருக்கிறனால ரெண்டு பேருமே இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம நியர்பை பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி போலீஸை வர வச்சோம். அவங்களும் வந்து அவங்கள்ட்ட எப்படி accident ஆச்சு என்னங்கிறத பற்றி அவங்களும் விசாரித்தாங்க. ரெண்டு பேர்த்துட்டையுமே இன்சூரன்ஸ் இருக்கிறனால இன்சூரன்ஸ் கம்பெனியில் நம்ம பேச சொன்னோம். ரெண்டு பேரும் இன்சூரன்ஸ் கம்பெனியில் பேசினாங்க. அவங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத கேட்க சொன்னோம். அவங்க பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் காப்பியும் எஃப்ஐஆர் காப்பியும் இருந்தால் நம்ம இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சைட்லேருந்து சொன்னாங்களாம். அதனால் சிஎஸ்ஆர் காப்பியும் எஃப்ஐஆர் காப்பியும் நம்ம ஸ்டேஷனில் கேட்டிருந்தோம். இப்போ சிஎஸ்ஆர் காப்பினா என்ன, எஃப்ஐஆர் காப்பினா என்னன்னு முதல்ல பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆர் காப்பிங்கிறது பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்வீஸ் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தினசரி டைரி அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் காப்பினா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எந்த மாதிரி accident நடந்துச்சு, எதனால் accident நடந்துச்சு, யார் யார் இருந்தீங்க அப்படிங்கிற முழு தகவலை கொண்ட ஒரு அறிக்கையாட்டம் இதை கொடுப்பாங்க இந்த ரிப்போர்ட்டு. இந்த ரிப்போர்ட்டு இருந்தால் நம்ம இன்சூரன்ஸு கிளைம் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒன் வேயை நம்ம டைவர்ஷன் பண்ணியிருந்தோம். அந்த ஒன் வேல இருக்கக்கூடிய அந்த வெஹிக்கிளை எப்படியாச்சும் ரிமூவ் பண்ணுங்கிறதுக்காண்டி நம்ம ரெக்கவரியை வர வச்சிருந்தோம். அந்த ரெக்கவரியும் இப்போ வந்துருச்சு. இப்போ ரெக்கவரி வந்ததுக்கப்புறம் அதை ஜாக்கி போட்டு ஏற்றி அந்த ரெக்கவரியோடு இந்த காரை கனெக்ட் பண்ணி ஓரமாக எடுத்து நிப்பாட்டுறதுக்கான முயற்சியில் நம்ம ஈடுபட்டோம். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த கார் எப்படி accident ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தூரத்தில் நிற்கக்கூடிய அந்த பிளாக் கார் வந்து தூக்கம் வருதுன்னு ஓரமாக நிப்பாட்டி தூங்கிக்கிட்டு இருந்தவங்க. இவங்க மதுரையிலேருந்து திருச்சியை நோக்கி போய்க்கிருந்தவங்க. அந்த காருக்கிட்ட வரும்போது வண்டி ஃபட்ஸ் ஆயிடுச்சு. அந்த வெ வெடிச்சிருச்சு டயரு. டயர் வெடித்தனால அந்த காரில் போய் மோதி மோதி அதுக்கப்புறம் டக்குன்னு திருப்பினால இங்கிட்டு திரும்ப இரநூறு மீட்ரு தாண்டி வந்து இந்த வெஹிக்கிள் நின்றுருக்கு.
நியர்பை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்த அந்த கான்ஸ்டபுள் அவங்களுக்கு தேவையான, அதாவது CSR காப்பிக்கும் எஃப்ஐஆர் காப்பிக்கும் தேவையான தகவல்களை எல்லாம் அவங்கள்ட்டருந்து வாங்கிட்டு அவங்க நேராக ஸ்டேஷனுக்கு போயிடுவாங்க. அப்புறம் நம்ம அந்த ரெண்டு காரையும் கொண்டு போய் அவங்கள்ட்ட காமிச்சிட்டு நம்மளுக்கு தேவையான எஃப்ஐஆர் காப்பியும் CSR காப்பியும் அவங்கள்ட்ட வாங்கிட்டு நேராக நம்ம ஸ்டோர் ரூமில் விட்டு நம்ம வேலை பார்த்துக்கலாம், இன்சூரன்ஸும் க்ளைம் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் என்ஹெச் ஹைவேல போகும்போது ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு எமர்ஜென்சியோ நடந்துச்சுன்னா உடனடியாக N H A I, National Highway Authority of India அவங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, ஒன் ஜீரோ ட்ரிபிள் த்ரீங்கிற நம்பரு. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான தேவைகள் இருக்குதுன்னு உடனே நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா அதற்கு தேவையான வெஹிக்கிள் எடுத்துகிட்டு அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ ஆம்புலன்ஸ் தேவைன்னா ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லை க்ரெயின் தேவைப்பட்டுச்சுன்னா க்ரெயின் கொண்டு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு நம்மளுடைய on the way YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுன்னு காமிக்கும். அந்த ஆளை கொடுத்தீங்கன்னா தொடர்ந்து நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியப்படுத்துங்க. Thank you all.